அண்ணாமலையானுக்கு அரோகரா. ஆனந்த வணக்கம். குபேர கிரிவலம். குபேரர் Thiruvannamalai கிரிவலம் செல்ல இருக்கின்றார். நாமும் அந்நாளில் கிரிவலம் வந்தால் குபேர கடாட்சம் சத்தியமாய் கிடைக்கும். என்னுடன் கடந்த 10 ஆண்டுகளாக வந்தவர்களுக்கு சொந்த வீடு கிடைத்திருக்கிறது. வெளிநாடுல செட்டில் ஆகியிருக்காங்க, கோடீஸ்வரர் ஆயிருக்காங்க, வாகன வசதியோடு செல்வ செழிப்போட இருக்கிறாங்க, வியாபாரத்துல பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான தடைகளையும் தாண்டி ஆனந்தமாய் இருக்கிறார்கள். வாருங்கள், குபேர கிரிவலம் செல்லலாம். குபேர கிரிவலம் எப்போது, குபேர கிரிவலத்தின் சிறப்பு என்ன, ஏன் குபேர கிரிவலம் செல்ல வேண்டும், ஏன் Thiruvannamalai யில் குபேர கிரிவலம் செல்ல வேண்டும், முழுமையாய் பதிவு செய்கின்றேன். பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம். ஓம் யட்சாய குபேராய வைஷ்ரவனாய தனதான்யாதிபதையே தனதான்ய சம்ரித்தி மிதேகிமே தாவய தாவய நமக. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நவம்பர் மாதத்துல ஒவ்வொரு ஆண்டும் வரும், நவம்பர் டிசம்பர்ல கலந்து வரும். இந்த நாளோட சிறப்பு என்னன்னா, குபேரர் குபேரப்பட்டினத்தில இருந்து அண்ணாமலையாருக்கு பார்க்க வந்து கிரிவல பாதையில குபேர திக்குல இருக்கக்கூடிய குபேரலிங்கத்தை ஸ்தாபிச்சு குபேரர் வந்து அண்ணாமலையார தரிசனம் செஞ்சு குபேரலிங்கத்திலிருந்து குபேரலிங்கத்திற்கு கிரிவலம் வருவதாக ஐதீகம். வந்த பிறகு அங்கே இருந்து திருப்பதி ஏழுமலையான்ட்ட போய் தான் கொடுத்த கடனுக்கு அசலும் வட்டியும் வாங்குவதாக ஐதீகம். அதே வழிமுறையில் நாமும் குபேரலிங்கத்திலிருந்து குபேரலிங்கம் வரைக்கும் கிரிவலம் சென்று பிறகு திருப்பதி சென்று பெருமாளை வேண்டினோம் என்றால் நம் வாழ்வில் தனவரவு, பணவரவு, செல்வ வரவு, ஐஸ்வர்ய வரவு, வெற்றி வரவு வந்து கொண்டே இருக்கும், வளர்ந்து கொண்டே இருக்கும், மிளிர்ந்து கொண்டே இருக்கும். அந்த யாத்திரையை நான் 10 ஆண்டுகளா நம்ம குபேரபீட அன்பர்களோட செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ஆண்டும் இந்த யாத்திரையில கலந்துக்கிறவங்களுக்கு வளர்ச்சி கண் முன்னாடி கிடைக்குது. ஸோ இந்த ஆண்டு கார்த்திகை மாதம் தேய்பிறை சிவராத்திரி வெள்ளிக்கிழமை என்று வருகிறது. அதுவும் நவம்பர் 29ஆம் தேதி. அன்றைய நாள்ல வீட்டுல ஒரு 11 ரூபா காணிக்கையை எடுத்து வெள்ளை துணியில வச்சு மஞ்சள் தேய்ச்சு இந்த கிரிவலம் நான் வரணும், வந்து குபேர பூஜையில கலந்துக்கணும், கிரிவலம் வந்து அண்ணாமலையோட ஆசையோட செல்வ செழிப்பை பெறணும்னு வேண்டி காணிக்கையை எடுத்து வச்சுக்கோங்க. இதை பார்த்தோன்னே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கப்புறம் அந்த நவம்பர் 29ஆம் தேதி அதிகாலையில அண்ணாமலையாருக்கு வந்துருங்க, Thiruvannamalai க்கு வந்துருங்க. ஏன்னா நினைச்சாவே முக்தி தரும். வரணும்னு காணிக்கை வச்சுட்டா வர வச்சிருவாங்க. ஸோ வந்து காலையிலேயே வந்துருங்க. வந்து முதல்ல அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிருங்க. பண்ண முடியாட்டியும் மலையே அண்ணாமலையார் தானே, அண்ணாமலையாரை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு அதற்கப்புறம் நம்ம நடத்தக்கூடிய குபேர கூட்டு பிரார்த்தனை, குபேர எந்திர பூஜை, குபேர மந்திர பூஜை, மகேஸ்வர பூஜை, அதற்கப்புறம் சிவனடியார்களுக்கு வஸ்திரதானம், அன்னதானம் செய்து அதற்கப்புறம் நம்ம எல்லாருமே நான் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு மூலிகை காப்பை கையில வச்சுட்டு ஒவ்வொரு ராசிக்குரிய ஒரு ஆகர்ஷண பொருளை உங்க கையில கொடுத்து தான் கிரிவலம் கூட்டிட்டு வருவோம். ஸோ இந்த பூஜையெல்லாம் நான் ஒரு இடத்துல ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அதில் கலந்துக்கங்க. அந்த பூஜையை பற்றிய விவரங்கள், பதிவு செய்யக்கூடிய விவரங்கள் எல்லாம் தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுக்கங்க. சென்னையிலிருந்து ஒரு வாகனம் வருது, மற்றவங்களாம் நேராக வந்துடலாம். ஸோ விவரங்களுக்கு தொடர்பு கொண்டுக்கங்க. ஸோ இந்த பூஜை முடிஞ்சு நம்ம குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய உற்சவமூர்த்தி குபேரரையும் சித்திரலேகா அம்மாவையும் சங்கநிதி பதுமநிதியோட எடுத்து வச்சுட்டு அண்ணாமலையாருக்கான ஒரு அற்புதமான ஒரு வாகன அலங்காரத்தையும் தயார் பண்ணி வச்சுட்டு கிரிவலம் வருவோம். நேராக போய் குபேரலிங்கத்துக்கு முன்னாடி நின்று குபேர வணங்கிட்டு நாங்கள் இன்னைக்கு உங்களோட சேர்ந்து கிரிவலம் வரோம், எங்க வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் தரணும், அண்ணாமலையார நோக்கி இருக்கக்கூடிய அத்தனை சித்தர்கள், சிவனடியார்கள், அங்க இருக்கக்கூடிய தெய்வீக அருளாளர்களோட ஆசிகள் எல்லாம் எங்களுக்கு கிடைக்கணும்னு வேண்டிட்டு குபேர கிரிவலத்திலிருந்து குபேர கிரிவலம் வரைக்கும் நீங்க கிரிவலம் வரணும். இந்த கிரிவலம் வர்றதுக்கு முன்னாடியே நீங்க பிரதோஷத்துல பிரதோஷ தரிசனம் பண்றதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த நேரத்துல பிரதோஷ தரிசனம் அடி அண்ணாமலையில நம்மளே ஏற்பாடு பண்ணியிருக்கோம், அதுலயும் நீங்க பார்த்துக்கலாம். தரிசனம் பண்ணிட்டு 12 லிங்கங்கள் இருக்கும்ல, ஒவ்வொரு லிங்கத்துக்கும் பிரார்த்தனை பண்ணி கையில நான் கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை, அதோட நான் கொடுக்கக்கூடிய சில பொருட்களை பிரார்த்தனை பண்ணி நீங்க அண்ணாமலையாரில் இருக்கக்கூடிய மலையில் இருக்கக்கூடிய செடிகளுக்குள்ள போட்டுறணும். அதுல சில மூலிகைகள், அதுல சில விதைகள், அதுல சில இனிப்புகளையோட கொடுப்பேன். தானங்கள் நடக்கும், விதை பந்தோட அங்க ஒரு விருட்சம் உங்க சார்பாக உயிரெடுத்து நிற்கும், உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். அதற்கு அப்புறம் நான் ஒவ்வொரு லிங்கத்துக்கிட்ட வரும்போதும் ஒரு மந்திர கூட்டு பிரார்த்தனை செஞ்சு ஒரு ரச்சை தருவேன். அந்த ரச்சையில சில சூட்சமங்கள்லாம் இருக்கு. இதைய காமன் பீப்புளுக்கு சொல்லலை, ஏன்னா அதை சொன்னா குழப்பிக்குவாங்க அப்படிங்கறக்காக. அது நம்மளோட குபேர கிரிவலம் வரவங்க, நம்மளோட கூட்டு பிரார்த்தனை இருக்கிறவங்களுக்கு நான் அங்க குபேர மந்திர தீட்சை தந்து அதுக்கான சில சூட்சம பொருட்களை உங்களுக்கு கையில கொடுத்துட்டு என்னுடைய உங்களை கிரிவலம் கூட்டிட்டு போவேன். ஸோ மொத்த கிரிவலம் வந்ததுக்கு அப்புறம் முதல்ல எப்பவுமே அண்ணாமலையார் கோயிலிருந்து அண்ணாமலையாருக்கு முடிப்போம். குபேர கிரிவலத்தோட ஸ்பெஷல் என்ன, குபேரலிங்கத்திலேயே தொடங்கி குபேரலிங்கத்திலேயே முடிப்போம். முடிச்சுட்டு அதற்கப்புறம் எல்லாரும் நேரா நம்ம வீட்டுக்கு போய் பிரார்த்தனையை முடிச்சுக்கணும். முடிச்சுட்டு அதற்கப்புறம் வாய்ப்பு இருக்கிறவங்க அப்படியே திருப்பதி போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். வாய்ப்பு இல்லாதவங்க வீட்டுக்கு போயிட்டு அதிலிருந்து சரியாக 90 நாட்களுக்குள்ள 3 மாதத்திற்குள்ள திருப்பதி கோயிலுக்கு வீட்டில் இருந்து ஒரு காணிக்கை எடுக்கணும். வீட்டில் ஆல்ரெடி அண்ணாமலையாருக்கு வச்சிருக்கக்கூடிய காணிக்கை எடுத்துட்டு வந்து நீங்க அண்ணாமலையார் கோயில் உண்டியில போட்டணும். திருப்பதிக்கு வீட்டுக்கு போனோம்னா ஒரு காணிக்கை எடுத்து வச்சுட்டு 3 மாதத்துல திருப்பதியில போய் இந்த காணிக்கையை செலுத்திட்டு திருப்பதி ஏழுமலையானகிட்ட மனமாற நீங்க எப்படி குபேரர்கிட்ட செல்வத்தை வாங்கி திருமணம் செஞ்சு அதற்கப்புறம் செல்வத்தை அபரீதமா ஒவ்வொரு நாளும் பெறுகிறீர்களோ அதுபோல என் குடும்பத்திலும் செல்வம் அபரீதமாக பெருகணும். அந்த அபரீதமான செல்வத்தை பெறுவதற்காக நான் இந்த கிரிவலத்தை நிவர்த்தி செஞ்சிருக்க, பரிபூர்ணமா முடிச்சிருக்க, எனக்கு எல்லா வளமும் தாருங்கள் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். இதை செஞ்சு பாருங்க. பர்சனலா நான் சொல்றேன், வாழ்க்கை மாறும். ஸோ என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய அனைவருமே Thiruvannamalai க்கு கிளம்புறதுக்கு இப்பவே டிக்கெட் பதிவு செஞ்சிருக்கங்க. நம்மளோட குபேர பூஜையில வந்து கலந்துக்கங்க. நம்ம இந்த குபேர பூஜையில கலந்துக்கிறவங்களுக்கு சிறப்பு எந்திரம், சிறப்பு ஆன பிரசாதங்களை தர இருக்கின்றோம். ஸோ இதுல உங்க பேரை பதிவு செய்யறதுக்கான விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே எத்தனை மணிலிருந்து எத்தனை மணி நடக்கும், எந்த இடத்துக்கு நீங்க வரணும், வரும்போது என்ன கொண்டு வரணும், அதற்கப்புறம் அங்க என்னென்ன பிரசாதம் உங்களுக்கு தருவோங்கிற மொத்த விவரங்களையும் நம்மளோட வாலண்டியர் டீம் உங்களுக்காக கொடுப்பாங்க. ஸோ உங்க லைஃபோட ஒன் ஆஃப் the best யாத்திரையாக இருக்கும், பெஸ்ட் கிரிவலமாக இருக்கும். வாருங்கள், அண்ணாமலையாரை கொண்டாடுவோம், சித்தர்களின் அருளை பெறுவோம், குபேரரோடு குபேர கிரிவலம் செல்லுவோம். ஆண்டுக்கு ஒரு முறை குபேரர் கிரிவலம் செல்லும் போது நாமும் செல்லலாம். நாமும் குபேரரின் பார்வையில் பட்டால் அற்புதங்கள் ஏற்படும். வாருங்கள். நான் ஒரு சாதாரணமான எம்ப்ளாயா இருக்கும்போது இந்த குபேர கிரிவலத்தை ஆரம்பிச்சேன். இப்ப உலகெங்கும் போய் குபேரரையோட பெருமையை பேசுவதற்கான வாய்ப்பையே இந்த குபேர கிரிவலம் தான் தந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். 10 வருஷத்துக்கு மேல பண்றோம். இந்த வருஷமும் அனைவரும் வாருங்கள். சீரும் சிறப்புமாய் சகல ஐஸ்வர்யங்களோடு பண்ணுவோம். இந்த நம்மளோட வரவங்க சார்பா நம்ம என்னென்ன பண்ணுவோம்னா, சிவனடியார்களுக்கு வஸ்திரதானம், அன்னதானம், அதற்கப்புறம் கோபூஜை, அதற்கப்புறம் வந்து சிறப்பு மூலிகை யாகங்கள், அதற்கப்புறம் நம்ம வந்து மலையில விதைகளை விதைக்க போறோம். அன்று மட்டுமே நம்மளோட எண்ணம் வந்து 1 லட்சம் விதை பந்தை வந்து Thiruvannamalai யில விதைக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே நிறைவாகணும், எல்லாம் நம்ம சேர்ந்து செய்யலாம். வாங்க, நல்லது நடக்கும். உங்க பேரையும் பதிவு செய்யுங்கள். வளம் யாவும் தந்திடுவாய் வைஷ்ணவனே போற்றி, தனதந்து காற்றுவாய் தனபதியே போற்றி, குறைவிலா வாழ்வளிப்பாய் குபேரனே போற்றி, சங்கநிதி பதுமநிதி சார்ந்து நிற்பாய் போற்றி, மங்களங்கள் தந்தியம்மை மகிழ்விப்பாய் போற்றி, உறைந்திடுவாய் நீ இங்கே உத்தமனே போற்றி போற்றி, குபேரா போற்றி போற்றி, என் குபேரா போற்றி போற்றி, குபேர விடத்து குபேரா போற்றி போற்றி. வாருங்கள், குபேரரை கொண்டாடி அண்ணாமலையாரின் ஆசியுடன் ஆனந்தமாய் வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். ஜெய் குபேரா. அண்ணாமலையானுக்கு அரோகரா.